ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம sanga maruthuvam சேனலில் மூலிகைகள், மருந்துகள், நோய்கள்லாம் பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற மருந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Neerkoovai mathirai. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து தலைவலிக்கு தான். இது வெளிப்பிரயோகமாக தான் யூஸ் பண்ணணும். இதில் என்னென்னலாம் பொருட்கள் சேருது, அதாவது என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கப்பு மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், மஞ்சள் தான் அதிக அமௌண்ட்டில் சேருது. அது கூட வெங்காரம், பொரிந்த வெங்காரம், சாம்பிராணி, மிளகு, சுக்கு, ஜாதிக்காய், லவங்கம், ஓமம், கற்பூரம், இது எல்லாமே சேர்த்து பொடி பண்ணி எலுமிச்சை பழச்சாறு வச்சு அரைச்சி மாத்திரையாக உருட்டி எடுப்பாங்க. அதுதான் இந்த Neerkoovai mathirai. இது வந்து வெளி பிரயோகத்துக்கு மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணணும். நம்ம மோஸ்ட்டாகவே வந்து ஜலதோஷம் பிடிக்குது, தலைவலி இருக்குது அப்படின்னா இந்த மஞ்சள் புகை போட சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அது இதில் வந்து மஞ்சள்லாம் சேர்றதுனால என்னென்னா நம்மளுக்கு ஈஸியாக அதை இழைச்சி நம்ம போட்டுக்கலாம். இந்த நீர்க்கோவை மாத்திரையை வந்து இழைச்சி தான் நம்ம அப்ளை பண்ணணும் நெத்தியில். இது வெளிப்பிரயோகம் மட்டும்தான், உள்ளுக்கு சாப்பிட்றது கிடையாது. இப்போ இழைச்சி அப்ளை பண்ணுறது சாதாரணமாக வெந்நீரில் கூட நம்ம அதை ஃபுல்லாத்தையுமே இழைச்சி அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா எலுமிச்சை சாறு விட்டு அந்த மாத்திரையை நுணுக்கி அதில் அது அப்படியே வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி ஆகிடும், அதையும் அப்ளை பண்ணலாம். வெங்காய சாறு விட்டு பண்ணலாம், அந்த மாதிரி பண்ணலாம். எதுவும் கிடைக்காத பட்சத்தில் வெந்நீரில் அந்த மாத்திரையை கரைச்சி அதை அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ வெறும் தலைக்கு மட்டும் நெத்திக்கு மட்டும் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா வந்து எலுமிச்சை பழச்சாறு சும்மா ரொம்ப விடக்கூடாது. அதுவுமே ஒரு 2 சொட்டு எலுமிச்சை பழச்சாறு விட்டுட்டு வெந்நீர் கலந்து அப்ளை பண்ணணும். இல்லைன்னா சாதாரணமாக வெந்நீர் மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு, இப்போ முகம் ஃபுல்லாக ஊதுற மாதிரி இருக்கும் சில பேருக்கு, முகம் ஃபுல்லாக நீர் கோத்த மாதிரி இருக்கும். ஸோ அவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி அந்த வெந்நீரில் போட்டு குழச்சி ஃபுல்லாகவே ஃபேஸ் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிக்கலாம். இது மஞ்சள் தான்றதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு மஞ்சள் ஆகும் ஆகாது. இப்போ மஞ்சள் பூசின மாதிரி இருக்காது. ஏன்னா நிறைய மற்ற இன்க்ரீடியன்ட் மற்ற பொருட்கள்லாம் சேர்றதுனால அந்த மாதிரி ஒன்றும் இருக்காது. நம்ம நைட்டுக்கு அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 1/2 an hour கழித்து வாஷ் பண்ணிடலாம். அந்த நீர் எல்லாத்தையும் எடுக்கிறதுக்கு தான் இது. இப்போ நீர் ஃபுல்லாக கோத்துருக்கு, முகம் ஊதி இருக்குது, நீர் கோத்தி ஜலதோஷம் பிடிச்சிருக்கு, இல்லை எனக்கு சைனஸ் பிரச்சனை இருக்குது, இப்போ பனிக்காலமாக இருக்கிறதுனால இந்த பனிக்காலத்தில் இந்த தலைவலி இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது, எப்பயுமே தலை பாரமாகவே இருக்குது, எப்பயுமே தலையில் வந்து நீர் கோத்துக்கிட்டே இருக்குது, இல்லை சளி பிடிச்சி ரொம்பவும் வந்து தொந்தரவு கொடுக்குது, இந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் வந்து இந்த நீர்க்கோவை மாத்திரை வெளி பிரயோகமாக தான் இது பண்ணலாம். இப்போ நம்ம தைலம் அந்த மாதிரி தடவுறதுக்கு பதில் இதை வந்து நம்ம யூஸ் பண்ணோம்னா இது நம்மளுக்கு மூலிகை தான் எல்லாமே சேர்ந்துருக்கும். ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா நம்மளுக்கு சளி பிரச்சனையும் சரியாயிடும். இந்த நீரும் வந்து உள்ளே இருக்க நீரும் வந்து வெளியே வந்துடும். இப்போ தைலம் தடவும்போது நம்மளுக்கு வலி பெயின் ரிலீஃப் மட்டும்தான் இருக்கும். பட் ஆனால் இதை தரும்போது உங்களுக்கு வந்து நீரெல்லாம் வெளியே வந்துடும். நீர் இருந்ததுன்னா மோஸ்ட்டாக இதை யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்கும். இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்குறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.